எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி நம்ம சிவப்பிரகாசத்தில் தொண்ணூற்றி ஓராவது பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இங்கே இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூட்சும பஞ்சாட்சரத்தில் பொருளும் அதனை கேட்டதற்கு உரியவரும். இப்போ பஞ்சாட்சர வகைகள் பற்றி நம்ம போன ஆடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன். இந்த இதில் சூட்சும பஞ்சாட்சரத்தினுடைய பொருள் என்ன, அதனை கேட்டதற்கு உரியவங்க யார் அப்படிங்கிறத பற்றி இங்கே நமக்கு சொல்ல போகிறாங்க. சரி, இப்போ அதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். திருவெழுத்து ஐந்தில் ஆன்மா துரோதம் மாசு அருள் சிவம் சூழ் தர நடு நின்றது ஒன்றாம் தன்மையும் தொன்மையாகி வரும் ம மன மிகுதி யாலே வாசியில் ஆசையின்றி கருவழி சுழலுமாறும் காதலர்க்கு ஓதலாமே அப்படின்னு அவங்க இந்த பாட்டுக்கு பாட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த பஞ்சாட்சரம்னு சொல்லும்போது இந்த நம்முடைய இந்த ஐந்தெழுத்தை வந்து தமிழில் ஐந்தெழுத்துன்னு சொல்கிறோம். நம்ம வடமொழியில் இதை வந்து பஞ்சாக்கரம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த ஐந்தெழுத்தினுடைய வகைகள் என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம முதலே பார்த்தோம். தூள பஞ்சாக்கரம், சூக்கும பஞ்சாக்கரம், அதிசூக்கும பஞ்சாக்கரம், காரண பஞ்சாக்கரம், மகாகாரண பஞ்சாக்கரம் அப்படின்னு ஐந்து வகைகள் வந்து இருக்குது. அப்போ இப்போ வந்து தூள பஞ்சாக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த தூள பஞ்சாக்கரத்தில் நாம் நமச்சிவாய அப்படின்னு வந்து நாம் சொல்கிறோம் இல்லைங்களா? நமச்சிவாய அப்படின்னு நம்ம ஓதுறோம் இல்லையா? அந்த உணர்ந்து அதை வந்து நம்ம கணிப்பு செய்கிறோம். அது வந்து தூள பஞ்சாக்கரம். சூக்கும பஞ்சாக்கரம் அப்படிங்கிறது சிவாய நம அப்படின்னு சொல்கிறது. அதை சூக்கும பஞ்சாக்கரம் சிவாய, காரண பஞ்சாக்கரம் சிவ, மகா காரண பஞ்சாக்கரம் சி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த சூக்கும பஞ்சாக்கரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த தூள பஞ்சாக்கரத்தை பற்றி நம்ம என்னங்கிறத ஜஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ தூள பஞ்சாக்கரத்தில் நம்ம வந்து நம சிவாய அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த நம என்பதை முதலாக உடையது இந்த தூள பஞ்சாக்கரம். நம சிவாய அப்படின்னு நம்ம சொல்லும்போது நமங்கிறது தான் முதல்ல இருக்குது. அப்போ நம என்பதை முதலாக உடையது இந்த தூள பஞ்சாக்கரம். அப்போ இந்த நா அப்படிங்கிற அந்த எழுத்து எதை குறிக்குது? துரோதானம், மாயை, கண்மம் இந்த மூணையும் குறிக்குது. ஓகேங்களா? ந ம என்பது ஆணவ மலத்தையும் குறித்தலால் நம என்பவை பாச எழுத்துக்கள் எனப்படும். இந்த நமசிவாயத்தில் முதல்ல இருக்கக்கூடிய இந்த நம, அந்த நா அப்படிங்கிறது துரோதான சக்தி, இதுக்குள்ளே அந்த மாயை கண்மங்களும் அடங்கும். அந்த மா அப்படிங்கிறது ஆணவ மலத்தை குறிக்குது. சரிங்களா? அப்போ அந்த நம அப்படிங்கிறது ரெண்டுமே என்னது? பாச எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ இப்படி பாசத்தை முதலாக உடைய இந்த தூள பஞ்சாக்கரம் யாருக்கு உரியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாசப்பற்றை விட விரும்பாதவருக்கு உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த உலகத்தில் பாசப்பற்றிலிருந்து நம்மளால் வெளியே வர முடியல இல்லையா? இந்த பாசப்பற்றை வந்து நம்ம வந்து விட விரும்பலை. நம்ம அப்படிப்பட்டவங்களுக்கு உரியது இந்த தூல பஞ்சாக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து உலகில் நின்று இந்த உலக இன்பத்தை நாடி நிற்போர் அஞ்செழுத்து மந்திரத்தை தூலமாக வைத்து கணித்தற்கு உரியர் என்பது விளங்கும். அப்போ இந்த தூல பஞ்சாக்கரம் வந்து சமய தீக்கையில் உபதேசிக்கப்படுது. அதனை பெற்றவங்க உலகியல்ல நின்று சரிய இணை அவர்கள் மேற்கொள்வர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இது வந்து தூல பஞ்சாக்கரம் பற்றிய விஷயம். ஆனால் இந்த பாட்டில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சூக்கும பஞ்சாக்கரம் பற்றி நமக்கு சொல்கிறாங்க. சரி, அப்போ வந்து சூக்கும பஞ்சாக்கரம் அப்படின்னா என்ன என்ன அப்படின்னா நாம் வந்து சிவாய நம அப்படின்னு நம்ம சொல்கிறது தான் சூக்கும பஞ்சாக்கரம். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த சூக்கும ப பஞ்சாக்கரத்தில் இந்த யகாரமாகிய உயிருக்கு இப்போது சிவாய நம அப்படின்னு வருது. அப்போ அந்த நமக்கு வந்து தெரியும் ந ம அப்படின்னா பாச எழுத்துக்கள் நம்ம பார்த்தோம். நங்கிறது துரோதான சக்தி, நகாரம், அந்த மா மகாரம் அப்படிங்கிறது மா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆணவ மலத்தை குறிக்குது. யா அப்படிங்கிறது உயிரை குறிக்கும், சரிங்களா? அதே மாதிரி சிங்கிறது சிவத்தை குறிக்கும், வாங்கிறது அருள் சக்தியை குறிக்கும். இதுதான் வந்து அதனுடைய குறிக்கக்கூடிய பொருட்கள். அப்போது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த சூக்கும பஞ்சா பஞ்சாக்கரத்தில் யகாரமாகிய உயிருக்கு பின், அதாவது என்ன சொல்கிறாங்க, தூல பஞ்சாக்கரத்தில் முன்னே நின்ற அந்த நகார மகாரங்களாகிய பாசங்கள். இப்போ முதல்ல தூல பஞ்சாக்கரத்தில் நம்ம என்ன சொன்னோம், நமச்சிவாய அப்படின்னு சொன்னோம். அப்போ அந்த நம அப்படிங்கிறது அந்த பாசம் முதல்ல நிற்கி இல்லையா? அப்போ தூல பஞ்சாக்கரத்தில் முன்னே நின்ற இந்த நகார மகாரங்களாகிய பாசங்கள் இந்த சூக்கும பஞ்சாக்கரத்தில் யகாரமாகிய உயிருக்கு பின்னே செல்ல. இங்கே நாம் சூக்கும பஞ்சாக்கரத்தில் என்ன சொல்கிறோம், சிவாய நம. அப்போ அந்த சி ஏ அப்படிங்கிற அந்த உயிருக்கு பின்னாடி இந்த நமங்கிற வார்த்தை அந்த எழுத்து வருது இல்லையா, சிவாய நம. அப்போ ஏங்கிற உயிருக்கு பின்னே அந்த யகா அந்த நகார மகாரம் வந்து உயிருக்கு பின்னே செல்ல உயிர் வகாரமாகிய திருவருளை தனக்கு முற்பட கொண்டு. அப்போ உயிருக்கு முன்னாடி என்ன இருக்குது, யாக்கு முன்னாடி என்ன இருக்குது, வா. வா அப்படிங்கிறது திருவருளை குறிக்கும் இல்லையா? அப்போ அந்த உயிர் வந்து வகாரமாகிய, வானா வகாரம், வகாரமாகிய அந்த திருவருளை தனக்கு முற்பட கொண்டு அதன் வழிபட்டு நிற்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சூக்கும பஞ்சாக்கரம் என்னன்னா சிவாய நம. இந்த சிவாய நமல இந்த நம அப்படிங்கிற அந்த பாச எழுத்துக்கள் அந்த ஏங்கிற அந்த உயிருக்கு பின்னே செல்ல, பின்னே இருக்க அந்த உயிரானது வகாரமாகிய அந்த திருவருளை இப்போ வந்து சிவாய நம, ஏக்கு முன்னாடி என்ன இருக்குது? அந்த வா இருக்குது. வாயும் வாங்கிறது திருவருள். அப்போ அந்த உயிர் வந்து வகாரமாகிய அந்த திருவருளை தனக்கு முற்பட கொண்டு அதன் வழிபட்டு நிற்குது. இப்போ தனக்கு முன்னாடி வரும் அந்த திருவருள் இருக்குது வா அப்படிங்கிற அந்த எழுத்து. அப்போ தனக்கு முன்னாடி அந்த திருவருளை வந்து வச்சுக்கிட்டு அதன் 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 வழிபட்டு அந்த யாவாகிய அந்த ஆன்மா உயிர் வந்து நிற்கிது. எனவே உயிர் பாசங்களின் நீங்கி திருவருள் வழியாக சிவத்தை அடைதல் வேண்டும் என்னும் பொருளை சூக்கும பஞ்சாக்கரம் குறித்து நிற்றல் காணலாம். அப்ப இது எதை நமக்கு குறித்து காட்டுது? அந்த சிவாய நம அப்படிங்கிறது அந்த யாங்கிற அந்த உயிரானது, அந்த ஆன்மாவானது அந்த வாங்குற திருவருளுக்கும் அந்த நாவாகிய அந்த துரோதான சக்திக்கும் இடையில இருக்குது. அல்லது இன்னொரு விதத்தில் நம்ம எப்படி சொல்லலாம், இந்த யாவாகிய அந்த உயிரானது திருவருளை வந்து முற்பட கொண்டு அதன் வழிபட்டு அந்த உயிர் நிற்கிது. அப்போ இதில் இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அந்த உயிர் இந்த பாசங்களின் நீங்கி, நமங்கிற அந்த பாசத்திலிருந்து நீங்கி திருவருள் வழியாக சிவத்தை அடைதல் வேண்டும். ஏன்னா வாக்கு முன்னாடி சி இருக்கு இல்லையா? எப்படி கீழே இருந்து நீங்கள் போங்க, இப்போ உங்களுக்கு புரியும். இங்கே கீழே வந்து மா, அடுத்து நா, அடுத்து யா, அப்புறம் வா, அப்புறம் சி. கீழே இருந்து போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆர்டர் தான் வரும். அப்போ திருவருள் வழியாக தான் வாசி, திருவருள் வழியாகத்தான் சிவத்தை அடையணும் அப்படிங்கிற பொருளை வந்து இந்த சூக்கும பஞ்சாக்கரம் நமக்கு எடுத்து சொல்லுது. சூக்கும பஞ்சாக்கரம் விசேட தீக்கையில் உபதேசிக்கப்படும். அப்போ இந்த சூக்கும பஞ்சாக்கரம் விசேட தீக்கையில தான் உபதேசிக்கப்படுது. விசேட தீக்கை பெறுவோர் உலகியலில் ஓரளவேனும் பற்று நீங்கியவராய் இருத்தல் வேண்டும். அப்போ கொஞ்சமாவது பற்று நீங்கினவங்களா இருக்கணும். ஏன்னா தூள பஞ்சாக்கரம் சொல்கிறவங்களுக்கு இந்த பற்று நீங்கலை, உலகியல் பற்றிலிருந்து அவங்க வெளியே வர விரும்பாதவங்களுக்கு உள்ளது தூள பஞ்சாக்கரம். சூக்கும பஞ்சாக்கரத்தில் கொஞ்சமாவது பற்று நீங்கினவங்களுக்கு தான் இந்த சூக்கும பஞ்சாக்கரம் இந்த விசேட தீக்கையில் உபதேசிக்கப்படுது. அப்போ கொஞ்சமாவது அந்த பற்று நீங்கி இருக்கணும். இவர்கள் முன்னர் கிரியையிலும் பின்னர் யோகத்திலும் நிற்பர். அப்போ இவங்க எங்கே எந்த ஒரு மார்க்கத்தில் இருக்காங்கன்னா கிரியை, முதல்ல கிரியையிலும் பின்னர் யோகத்திலும் நிற்பர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தூள பஞ்சாக்கரத்துக்கு நம்ம என்ன பார்த்தோம், அவங்க சரியையில் நிற்கக்கூடியவங்க. இங்கே சூக்கும பஞ்சாக்கரம் சொல்கிறவங்க யார்? அவங்க கிரியையிலும் பின்னர் யோகத்திலும் அவங்க நிற்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ இங்கே என்ன அப்படின்னா, இந்த பற்றுக்களை வந்து விட விரும்பினோர் அதனை சூக்குமமாக வைத்து ஓதுதற்கு உரியர். அப்போ இந்த பற்றெல்லாம் நம்ம வந்து விடணும் அப்படின்னு விரும்புவாங்க இல்லையா, அவங்க தான் இந்த சூக்கும பஞ்சாக்கரமாகிய இந்த சிவாய நம அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்தை நாம் வந்து ஓதுறவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, பஞ்சாக்கரத்தை வந்து மே மேலும் அந்த வந்து மே சொல்லப்பட்ட இந்த தூளமும் சூக்குமும் ஆகிய ஐந்தெழுத்துக்களில் இந்த இப்போ வந்து நம்ம வந்து ஐ தூள பஞ்சாக்கரத்தை நம சிவாயங்கிற ஐந்தெழுத்து கொண்டு நம்ம ஓதுறோம். சூக்கும பஞ்சாக்கரம்னா சிவாய நமன்னு சொல்லி ஓதுறோம். அப்போ அப்படி சொல்லும் போதும் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் அந்த நம நமங்கிற வார்த்தை நமக்குள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து நம சிவாய நம சிவ நம சிவாய, அதுலேயும் ரொம்ப இந்த நம அப்படிங்கிற அந்த பாச எழுத்தை தான் முதலாவே கொண்டு அது தொடங்குது. அப்போ நம நம சிவாய நம சிவாய இப்படி சொல்லும் போது அந்த நம நமங்கிற அந்த பாச எழுத்தை நாம் தோ வந்து விடாமல் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அதை, ஓகேங்களா? அதே மாதிரி இங்கேயும் சிவாய நம சிவாய நமன்னு சொன்னாலும் மீண்டும் அந்த நமங்கிற பாச எழுத்துக்களை விடாத நம்ம அதுலேயும் ஓதுறதுனால பாசப்பற்று அறாத நிலையே உளதாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுலேயுமே இந்த நமங்கிற இது வந்து இருக்குது எழுத்து. அப்போ நம்ம வந்து இந்த ஆர்டர் இப்போ வந்து தூள பஞ்சாக்கரத்தை நம்ம சிவாயின்னு சொன்னாலும் சரி, அல்லது வந்து அந்தந்த நிலைக்கு ஏற்றவங்களுக்கு தக்கன தானே அவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த பற்ற விட உலகியல் பற்ற விட முடியாமல் இருக்கவங்களுக்கு தூள பஞ்சாக்கரமாகி நம்ம சிவாயை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுலேயும் நமங்கிறத முதல்ல நிக்கி. அப்போ அதை நம்ம வாயிட்டு சொல்ல சொல்ல அந்த பாச எழுத்துக்களை தான் நம்ம ஓதிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி இப்போ சூக்கும பஞ்சாக்கரமாகி சிவாய நம அப்படின்னு நம்ம சொன்னாலும் அப்பமும் நமங்கிற அந்த வார்த்தையை நாம் பா அந்த பாச எழுத்தை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறதுனால இந்த பாசப்பற்று அறாத நிலை தான் அங்கு உண்டாகும். பாசம் அறாத போது பதிஞானமாகிய திருவருள் எங்கனம் விளங்கி தோன்றும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பாசப்பற்று போனால் தானே நமக்கு திருவருள் கிடைக்கும். அதனால் அது எப்படி கிடைக்கும்னு அவங்க வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ வந்து அதனால் வந்து இதுக்கு இதில் அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து இன்னொரு விஷயத்தை கூட இங்கே வந்து சொல்கிறாங்க. இந்த ஐந்து திரு எழுத்துக்களிலும் ஆன்மாவை குறிக்கும் அந்த எகரம் நடுவிலே நிற்கும். நம்ம பார்த்தோம் இல்லையா, சிவாய நம அப்படிங்கிற சுக்கும பஞ்சாக்கரத்தில் அந்த எகாரம் எதை குறிக்குது அப்படின்னா அந்த ஆன்மாவை குறிக்குது அல்லது உயிரை குறிக்குது. அப்போ துரோத மலத்தை குறிக்கும் நகரமும் நகாரமும் மலத்தை குறிக்கும் மகாரமும் முதலிலே நிற்கும். அப்போ இந்த வந்து எந்த இதில் தூள இதில் அப்படி தான் இருக்கும் இல்லையா? துரோதம் அந்த ந ம அப்படிங்கிறது தூள பஞ்சாக்கரத்தில் முதல்ல நிற்கிது. சிவத்தை குறிக்கக்கூடிய அந்த சிகாரமும் அருளை குறிக்கக்கூடிய வகாரமும் அதுக்கு பின்னாடி தான் அது நிற்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம நமச்சிவாயில அப்படி தான் இருக்கும் தூள பஞ்சாக்கரத்தில். நம அப்படிங்கிற பாச எழுத்து முதலாவும் சிவ அப்படிங்கிற சிவ சிவா அப்படிங்கிற அந்த ஒரு சிவத்தையும் அருளையும் குறிக்கக்கூடிய அந்த மகாரமும் அதுக்கு பின்னாடி உயிருக்கு பின்னாடி தான் நிற்கிது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அப்போ இந்த இந்த ம நம அல்லது ம நம அதாவது நகாரம் மகாரம் அல்லது மகாரம் நகாரம் இது எப்படின்னாலும் வச்சுக்கணும். அப்போ இவற்றை மிகுதிப்பட நம்ம ஓதுகையில் வ வ சி இரண்டிலும் உயிருக்கு ஆசையின்றி. இப்போ வ சி அப்படிங்கிறது என்னது, அல்லது சி வா அப்படின்னாலும் என்ன அர்த்தம், ரெண்டையும் மாற்றி சொல்லியிருக்காங்க. வ சின்னா கீழே இருந்து போகிறாங்க, வ சி அல்லது சி வா. நம்ம வந்து நம்ம சிவாய அப்படின்னு நம்ம சொன்னாலும் சரி, அல்லது சிவாய நம அப்படின்னு நம்ம சொன்னாலும் சரி, இப்போ வந்து என்ன இருக்குது அப்படின்னா நம்மங்கிற வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால உயிருக்கு வந்து ஆசை குன்றி அந்த எதுல இந்த வசி, அந்த சிவ சிவத்திலும் திருவருளிலும் அந்த உயிருக்கு ஆசை குன்றி போது, அந்த ஆசை குன்றி இறப்பு பிறப்புகளில் பட்டு அது சுழலும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஆன்மாவுக்கு வந்து என்ன விருப்பம் இருக்கணும், இந்த பற்றுக்களையெல்லாம் விட்டு மலங்கள்லேருந்து வெளியே வந்து இந்த திருவருள் வழியே அந்த சிவத்தை அடையணும் அப்படிங்கிறது ஆசை தான் இருக்கணும். ஆனால் நாம் இந்த தூள பஞ்சாக்கரத்துலேயும் சுக்கும பஞ்சாங்கரத்துலேயும் நம்ம எப்படி சொல்கிறோம், நம்ம நம்ம சிவாயன்னு சொல்கிறோம். அப்பவும் நம்ம நம்மன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். சிவாய நம்மன்னு சொல்லும் போதும் நம்ம நம்மங்கிற ஓதிக்கிட்டே தான் நம்ம இருக்கோம். அப்போ இந்த நமங்கிற பாசை எழுத்து நம்மளை விட்டு போகாது, அந்த பாசப்பற்று போகாது. அதனால் என்னது, அந்த திருவருளையும் சிவத்தையும் அடையணுங்கிற அந்த உயி ஆசை வந்து உயிருக்கு குன்றி குறைஞ்சி போய் அந்த இறப்பு இறப்பு பிறப்புகளில் அது வந்து பட்டு சுழலும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மலத்தின் பிடி நீங்கி பிறவியில் உவர்ப்பு வந்து, அப்போ எப்போ அந்த மலத்தினுடைய பிடியிலிருந்து நீங்கி அந்த பிறவியில உவர்ப்பு வந்து சிவத்தின் மீது ஆசை மிகுதிப்பட்டோருக்கு ஞான ஆசிரியன் திருவைந்தெழுத்தை ஓதும் முறைமையை உபதேசிக்கலாம். அப்போ எப்போ வந்து அந்த ஞானாசிரியர் வந்து திருவைந்தெழுத்தை ஓதும் முறையை வந்து உபதேசிப்பார் அப்படின்னா, இந்த மலத்தின் பிடியிலிருந்து அவங்க நீங்கி பிறவியில் அவங்களுக்கு உவர்ப்படணும். போதப்பா சாமி, நம்ம பிறவி எடுத்து போதும், இனி பிறவியே வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு உவர்ப்பு தட்டணும் அவங்களுக்கு. அது வந்து அந்த பிறவியில உவர்ப்பு வந்து சிவத்தின் மீது ஆசை மிகுதிப்பட்டோருக்கு இந்த ஞானாசிரியன் திருவைந்தெழுத்தை ஓதும் முறைமையை உபதேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, இப்போ இந்த ஐந்து எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம இப்போ நம்ம என்ன பார்த்தோம், சூக்கும பஞ்சாக்கரம் பார்க்குறோம். அதில் சிவாய நம என்பது முறையே சிவம், திருவருள், ஆன்மா, துரோதமலம், மலம் ஆகியவற்றை குறித்தன. அப்போ இந்த ஐந்து பொருளை தான் அது குறிக்குது. சிவாய நம என்பது சிவம், திருவருள், சிவாய நம, சி அப்படிங்கிறது சிவம், வாங்கிறது திருவருள், யா அப்படி யகாரம் அது வந்து ஆன்மாவை குறிக்குது. அப்புறம் வந்து ந அப்படிங்கிறது துரோதா துரோதான சக்தி அல்லது துரோத மலம், அப்புறம் மா அப்படிங்கிறது ஆணவ மலத்தை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ இந்த உலகியல் பற்று வந்து மிகுதி உடையவர்கள் மலத்தோடு சார்ந்து மலமாகவும், சிவனடிக்கு பேரன்பு பூண்டவர்கள் சிவத்தோடு சார்ந்து சிவமாகும் நிற்றலை இத்திருவைந்தெழுத்து நினைப்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீ உலகியல்ல பற்ற உனக்கு நீங்க முடியாம நீ வந்து மலத்தோடு சார்ந்து இருந்தால் தூள பஞ்சாக்கரம் அங்கே போகும் அந்த சொல்லுவாங்க. அதே இல்லை, நான் எனக்கு வந்து சிவனடிக்கு பேரன்பு பூண்டவங்களா இருக்கிறோம், சிவத்தோடு இருக்கணும்னா சிவத்தோடு சார்ந்து சிவமாகவும் நிற்றலை திருவைந்தெழுத்து நினைப்பிக்கும். ஏன்னா உயிர் வந்து ஏதோ ஒரு ஒன் ஒன் டைம் ஒரு ஒரு இதோட தான் அது இணைஞ்சிருக்கும், சார்ந்திருக்கும். அப்போ அந்த ப பாச எழுத்துக்களோடு சார்ந்திருக்கும் போது அது மலத்தோடு தான் சார்ந்திருக்கும். இம்ம இந்த இந்த சைடு சிவத்தோடு சாரும்போது அது வந்து சிவ சிவமாகவே அது வந்து ஆயிரும் இல்லையா, சிவத்தன்மையே அது அடையும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. எனவே சிவம் முதலே ஆகுமாறு பக்குவம் வாய்ந்த உயிர்களுக்கு ஞானாசிரியன் அவரவர் தகுதிக்கு ஏற்ப இத்திருவைந்தெழுத்தை உபதேசிப்பான். ஏன்னா சிவம் முதலே ஆகுமாறு அந்த பக்குவம் வாய்ந்த உயிர்களுக்கு தான் இந்த ஞானாசிரியர் வந்து அவரவருடைய தகுதிக்கு ஏற்ப இந்த திருவைந்தெழுத்தை உபதேசிப்பான். ஏன்னா இந்த திருவைந்தெழுத்து ஐந்து வகை அப்படின்னு சொன்னாலும் பொருளால் அது வந்து ஒன்றுபட்டது தான், வேறுபட்டது அல்ல அப்படிங்கிறதை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும்.
ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ இந்த நீங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த திருவைந்தெழுத்து அப்படிங்கிறது வந்து ஐந்து வகையாக அது வந்து இருந்தாலும் கூட அது வந்து பொருளால் ஒன்றுபட்டது தான், வேறுபட்டன அல்ல. நிலையால் வேறுபட்டன அன்றி பொருளால் வேறுபட்டன அல்ல அப்படிங்கிறதை இங்கே சொல்கிறாங்க. ஸோ அவரவர் நிலைக்கு ஏற்ப, அவரவருடைய பக்குவ நிலைக்கு ஏற்ப ஞானாசிரியர் வந்து நமக்கு இந்த திருவைந்தெழுத்தை உபதேசிப்பாங்க. இவனா காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவார்க்கு இம்மந்திரத்தை உபதேசிப்பதே முறைமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த உலக பற்றெல்லாம் நீக்கிட்டு அப்பா சாமி போதும், இந்த பிறவி எனக்கு இதோடு எனக்கு போதும், இனி பிறவியே வேண்டாம் அப்படின்னு அந்த பிறப்புகளில் வந்து அந்த உவர்ப்பு, இந்த பிறவியில் வந்து உவர்ப்பு தட்டும் இல்லையா, அப்படிப்பட்ட ஆன்மாக்களுக்கும் அந்த சிவத்தின் மீது ஆசை கொண்டவருக்கும் அந்த அந்த ஆசை சிவத்தின் மீது உள்ள அந்த ஆசை மிகுதிப்பட்டோருக்கும் இந்த சூக்கும பஞ்சாக்கரம் வந்து சொல்லப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. ஏதும் ஒன்றும் அறிந்திலராயினும் ஓதி அஞ்செழுத்து உள் உணர்வாருக்கு பேதமின்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வர் மா மார்பேரரே அப்படின்னு சொல்லி அப்பர் பெருமானுடைய அந்த திருக்குறுந்தொகை பாடலை இங்கே நாம் நினைவு கொள்க அப்படின்னு சொல்லி அதை இங்கே கொடுத்துருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ அந்த அது இந்த சூக்கும பஞ்சாக்கரத்தில் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டோம் இல்லையா? அப்போ வந்து பஞ்சாக்கரத்தை வந்து தூளமாக கணித்தலை விட்டுட்டு சிவாய நம என சூக்குமமாக கொண்டு கணித்தாலும் அந்த யகாரமாகிய அந்த ஆன்மா வகாரத்துக்கும் நகாரத்துக்கும் இடைப்பற்றே நிற்கிறதுனால பாசம் நீங்காது அப்படின்னு சொல்லி அந்த சூக்கும பஞ்சாக்கரத்தினுடைய அந்த வகையாகிய அந்த சூக்கும பஞ்சாக்கரத்தை பற்றி நமக்கு சொல்கிறாங்க. அப்போ இனி அடுத்து முக்தி பஞ்சாக்கரம்னு தனியாக இருக்குது, இனி அடுத்து வருமா இருக்கும் மாஸ்டர்ஸ். அப்போ இப்போ நம்ம பார்க்குறது சூக்கும பஞ்சாக்கரம் தான். அப்போ நம்ம சூக்கும பஞ்சாக்கரத்தில் நாம் வந்து சிவாய நமன்னு சொன்னால் கூட நமங்கிற வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப பாச எழுத்தை உச்சரித்து கொண்டு தான் இருப்போம். அப்போ சொல்ல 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 நம்ம பாசப்பட்டு நம்மளை விட்டு போகாது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த யாவாகிய இந்த யகாரம் அந்த திருவருளுக்கும் அந்த நகாரமாகிய அந்த திரோதான சக்திக்கும் இடையில இருக்குது இல்லையா? அப்படி இருக்கும்போதும் நமக்கு வந்து அந்த ஒரு பாசப்பற்று வந்து நமக்கு வந்து நீங்காது. அந்த பாசம் நீங்காத போது திருவருள் எப்படி கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதில் நம்ம வந்து முதன்மையாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த சுக்கும பஞ்சாக்கரத்தில் சிவாய நம அப்படின்னு நம்ம சொல்லும்போது சிவாங்கிற அந்த சிவத்தையும் அந்த அருளையும் நாம் முன்னிறுத்தி இருக்கோம். அப்போ அந்த உயிரானது அந்த சிவத்தை அந்த நம்ம த உயிர் வந்து வகாரமாகிய அந்த திருவருளை தனக்கு முற்பட கொண்டு அதன் வெளிப்பட்டு தான் நிற்கிது. அப்போ இந்த சூக்கும பஞ்சாக்கரம் வந்து ஏன் நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த உயிரானது இந்த ப நமங்கிற அந்த நகாரம் மகாரமாகிய அந்த பாச எழுத்துக்கள்ல இருந்து நீங்கி அந்த வகாரமாகிய திருவருள் வழியாக சி சிகாரமாகிய சிவத்தை அடைதல் வேண்டும் என்னும் பொருளை இந்த சூக்க சூக்கும பஞ்சாக்கரம் நமக்கு வந்து குறித்து காட்டுது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இது வந்து சூக்கும பஞ்சாக்கரம் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சூக்கும இந்த சூட்சும பஞ்சாட்சரமாகிய சிவாய நம என்னும் எழுத்து அஞ்சில் துரோதான சக்தியும் ஆணவ மலமும் பின்னே நிற்கிறது. அருளும் சிவனும் முன்னாக நிற்கிறது. நடுவே நிற்பது ஆன்மா. இங்க நம் நடுவே நிற்பதனாலும் மல துரோதங்களின் மயக்க மிகுதியினாலும் போகங்களில் அழுந்தி அருளிலும் சிவத்திலும் விருப்பின்றி பிறந்து இறந்து உழல்கின்ற நிலையில் காலப்போக்கில் விடய போகங்களில் வெறுப்பு உண்டாகி முக்தியில் விருப்பமுடையோருக்கு இப்பஞ்சாட்சரத்தை உபதேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம மேலே தான் பார்த்தோம் இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க சிவாய நம. இந்த சிவா சிவாங்கிறது முதல்ல சிவமும் அருளும் முன்னாடி நிற்கி, நடுவில் யகாரமாகிய அந்த ஆன்மா நிற்கிது, பின்னாடி நமங்கிற அந்த நாங்கிற துரோதான சக்தியும் ம மகாரமாகிய அந்த ஆணவ மலமும் அது பின்னாடி நிற்கிது. அப்போ நடுவே நிற்பது ஆன்மா. அப்போ இப்படி நடுவே நிற்பதனாலும் இந்த மல துரோதங்களினுடைய மயக்க மிகுதி அங்கே இருக்குது. ஏன்னா உயிருக்கு பின்னாடி நமங்கிற அந்த எழுத்துக்கள் வருது இல்லையா. அப்போ அந்த அந்த துரோதங்களினுடைய மயக்கத்தினுடைய மிகுதியானும் மிகுதியாலும் இந்த போகங்களை மீண்டும் அதை அழுந்தி அந்த அருளிலும் சிவத்திலும் விருப்பமின்றி பிறந்து இறந்து உழல்கின்ற நிலைக்கு தான் அது வந்து போகும். ஏன்னா பாச எழுத்தை நம்ம சொல்லிக்கிட்டே தானே இருக்கிறோம், பிற ப பற்று போகாது நமக்கு வந்து அந்த அந்த மயக்க மிகுதியில தான் நம்ம வந்து அழுந்தி கிடப்போம். அப்போ அந்த அருளிலும் சிவத்திலும் அந்த விருப்பம் இன்றி பிறந்து இறந்த உலகின்ற நிலை தான் அங்கே ஏற்படும். அதுக்கு அப்பிறகு காலப்போக்கில் திரும்ப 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 நாம அந்த கணிக்கும் போது இந்த சிவாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம மீண்டும் மீண்டும் கணித்து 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 உணர்ந்து உணர்ந்து நம்ம சொல்ல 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 தான் காலப்போக்கில் அந்த விடைய போகங்களில் வெறுப்பு உண்டாகி முக்தியில் விருப்பம் உடையோருக்கு, அப்போ அதில் வெறுப்பு உண்டாகி யாருக்கெல்லாம் முக்தி அடையணும் அந்த விருப்பம் வருதோ அவங்களுக்கு இந்த பஞ்சா இப்பஞ்சாட்சரத்தை முக்தியில் விருப்பம் உடையோருக்கு இப்பஞ்சாட்சரத்தை உபதேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஐந்தெழுத்துக்களுடைய பொருளை இங்கே ஆசிரியர் வந்து விளக்கி சொல்கிறாங்க. இந்த ஆன்மா சிவத்தையும் மலங்களையும் சார்ந்து நின்று சார்ந்ததன் வண்ணமாய் திகழ்வதால் ஆன்மாவுக்கு உரிய யகார எழுத்து சிவாய நம என்ற சொல்லில் நடுவில் உள்ளது. ஏன்னா அந்த யகாரமாகிய அந்த ஆன்மாவுக்குரிய அந்த யகார எழுத்து அந்த சிவாய நம அப்படிங்கிற சொல்லுல நடுவில் இருக்கு இல்லையா? சிவா ய நம. அப்போ சிவாவுக்கும் நமக்கும் நடுவில் தான் அந்த யகாரமாகிய அந்த ஆன்மாவை குறிக்கக்கூடிய அந்த எழுத்து அங்கே இருக்கு. அப்போ அந்த ஆன்மா சிவத்தையும் சிவா சிவா அப்படிங்கிற அந்த சிவத்தையும் மலங்கள் நமங்கிற மலங்களையும் சார்ந்து நின்று சார்ந்ததன் வண்ணமாய் அது திகழுது. ரெண்டையுமே சார்ந்து, இங்கேயும் சாரும் அல்லது அங்கே சாரும், அது சார்ந்ததன் வண்ணமுடையதான் அந்த உயிரினுடைய இயல்பு. அதனால தான் இந்த ஆன்மா சிவத்தையும் மலங்களையும் சார்ந்து நின்று சார்ந்ததன் வண்ணமாய் திகழ்வதால் ஆன்மாவுக்கு உரிய யகார எழுத்து சிவாய நம என்ற சொல்லில் நடுவில் உள்ளது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனவே போகங்களை வெறுத்து முத்தியில் விருப்பமுடைய ஆன்மாவுக்கு ஐந்தெழுத்து உபதேசம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ கொஞ்சமாவது பற்று நீங்கி இருக்கணும் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக பற்று நீங்கி அந்த அந்த சலிப்பு வந்து தோ அதுகளுக்கு அந்த ஆன்மாவுக்கு வரணும். போதம்பா சாமி, நீ பிறவியே வேண்டாம் அப்படின்னு அந்த அந்த பிறவி உவர்ப்பு அவங்களுக்கு வந்து தட்டணும், தோணணும். அப்படி வந்து இந்த சிவத்தின் மீது அந்த பற்று, அந்த சிவத்தின் மீது அந்த ஒரு ஆசை, சிவத்தை அடையணுங்கிற அந்த ஆசை யாருக்கெல்லாம் வரும் அவங்களுக்கு இந்த பஞ்சாட்சரத்தை வந்து ஆசிரியர்கள் வந்து ஐ ஞானாசிரியர்கள் வந்து ஓதுவாங்க அல்லது உபதேசம் செய்யலாம். அந்த அப்படிப்பட்ட ஆன்மாவுக்கு ஐந்தெழுத்து உபதேசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த சூக்கும பஞ்சாட்சரத்தினுடைய பொருளும் அதனை கேட்டதற்கு உரியவர் யாரு அப்படிங்கிறது இங்கே நமக்கு விளக்கமாக இங்கே சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து அந்த சூக்கும பஞ்சாக்கரமாகி சிவாய நம அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்து மந்திரம் எதை நமக்கு உணர்த்துது அப்படின்னா, இந்த உயிர் பாசங்களை நீங்கி திருவருள் வழியாக சிவத்தை அடைதல் வேண்டும் என்னும் பொருளை சூக்கும பஞ்சாக்கரம் குறித்து நிற்றலை காணலாம் அப்படின்னு வந்து நமக்கு தெளிவாக அங்கே எடுத்து சொல்லிட்டாங்க. அப்போ இந்த சூக்கும பஞ்சாங்கரத்தை வந்து விசேட தீக்கையில் தான் நமக்கு வந்து நமக்கு விசேட தீக்கை பெறுவோர் தான் இந்த இதை வந்து சூக்கும பஞ்சாக்கரம் வந்து உபதேசிக்கப்படுது. அந்த விசேட தீக்கையில் பெறவங்க ஓரளவாவது பற்றி நீங்கியவராக இருக்கணும். இவங்க வந்து முதல்ல கிரியையில் இருப்பாங்க, அதுக்கப்புறம் பின்னர் யோகத்தில் நிற்பாங்க அப்படின்னு சொல்லி அதையும் நமக்கு இங்கே சொல்லி முடிக்கிறாங்க masters. Yes masters, thank you masters.